karthigai vadai பண்ண போகிறோம்ப்பா. ஒரு பங்கு உளுத்தம்பருப்புக்கு ஈக்குவலி பாதி பாதி வச்சுக்கோங்களேன், கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும். இது நம்ம இஷ்டம்தான், நீ ஒழுங்காக சொன்னாலே விளங்காது. இதில் உன் இஷ்டம் என் இஷ்டம்னு வேறு சொல்லுன்னு சொல்லாதீங்க. இப்படி குத்து மதிப்பாக போட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். மிளகா வத்தல் இவ்வளோ மிளகா வத்தல், அதாவது ரெண்டு டம்ளர் சாமானுக்கு இவ்வளோ எடுத்துட்டு இருக்கேன். கருவேப்பிலை இவ்வளோ இஞ்சி, முந்திரி பருப்பு. முந்திரி பருப்புலாம் உங்கள் இஷ்டம், கூட கொஞ்சம் போட்டுட்டதுனாலும் தப்பு இல்லை. இங்கே என்ன பண்ணுங்கோ, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி இதெல்லாம் போட்டுட்டு ஒரு திருப்பி திருப்பிக்கோங்க, சுற்றி சுற்றிக்கோங்க. வெண்ணெய் வேறு பக்கத்தில் வச்சுருக்கேன், எதுக்குன்னு சொல்கிறேன். ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. அரைக்குறையாக நல்லா களைஞ்சி எடுத்துக்கணும். நீ தானே சொல்லலைன்னு களைஞ்சி எடுக்காமல் விட்டுறாதீங்கோ, சரியா? போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. கொஞ்சம் அரைக்குறையாக தான் அரைக்க போகிறோம் இதை. துளி உப்பு ரொம்ப போட்டுறாதீங்கோ. இங்கே பாருங்கள் எப்படி அரைச்சிருக்கேன்னு, ஒன்றா ரெண்டாக தான் இருக்கும், சரியா? இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பை போட்டு அரைச்சிடாதீங்க, பொடி பொடியாக நறுக்கி உள்ளே போடுங்க, ஓகேவா? இந்த கருவேப்பிலை மற்றது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டோம். ஆனால் இந்த சாமானை மட்டும் முந்திரி பருப்பை மட்டும் போடுறோம். இப்படி ஒரு ஸ்பூன், இன்னொரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் தான் விடணுமான்னு கேட்காதீங்க. இன்னொரு ஸ்பூன் விட்டாலும் பரவாயில்ல. எப்படி இருக்குது பாருங்க, கெட்டியாக விட்டால் உதிர்ந்துடுற மாதிரி இருக்குது. கையை நல்லா ஜலத்தில் முக்கிண்டு இதை வந்து ஆக்சுவலி இலையில தட்டுவா. ஆனால் வந்து இருக்கிறதுல தெரியாது, யார் மேலேயாவது பழிய போடணுங்கிற சாக்கில் நான் கையில் தான் தட்டி போடுவேன். நல்லா ஜலத்தை தொட்டேன்னா ஒன்றா உருட்டை வரும். உருட்டிவிட்டு கையில் வச்சு ஒரு அமுக்கு அமுக்கிட்டு உள்ளே தூக்கி போட்டிருக்கோம். பிரமாதமாக இருக்கும். அவசரப்படக்கூடாது, நிதானமாக அடுப்பை வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் பண்ணணும். பாருங்க, ஸ்லோ ஃப்ளேமில் பண்ணிவிட்டு அந்த விளக்கமாறு, நல்ல விளக்கமாறு குச்சி வச்சு குத்துங்கோ. விளக்கமாறு குச்சி வச்சு தான் குத்தணுமான்லாம் கேட்கக்கூடாது. எதை எதை எப்படி செய்யணுமோ அப்படி தான் செய்யணும். இல்லை நீங்கள் வந்து அந்த இந்த கோதி இருக்குல்ல, அந்த இது கோதியை வச்சு கூட லேசாக குத்தி விடலாம். அது ஏன் இதை சொல்கிறேன்னா, அது கொஞ்சம் கனமாக இருக்கும். கனமாக இருக்கும்போது நீங்கள் வந்து அதை பண்ணேன்னா அது உதிர்றதுக்கான சான்ஸும் இருக்குது. அதனால தான் சொன்னேன். பார்த்தீங்களா எவ்வளோ கனமாக தட்டுறேன் பாருங்கோ. ம் நல்லா கனமாக தட்டணும். தட்டி அப்படியே எண்ணெயில் மெதுவாக எண்ணெய் கிட்ட கொண்டு வைக்கணும். பொத்துன்னு போட்டுட்டு கையில் எண்ணெயும் போட்டுக்க கூடாது, மெதுவாக போட்டு இதையும் கரைய விடவும் கூடாது. அழகாக அடிக்கணும், சரியா? இதை தட்டுறதுக்காக காமிச்சிருக்கேன். பக்கத்தில் இருக்கிற பாத்திரம், சைடில் இருக்கிற புடவை, கையில் இருக்கிற வளையல் எல்லாத்தையும் பார்க்காதீங்க. நமக்கு எது தேவையோ அது மட்டும் எடுத்துக்கோங்க. karthigai vadai தட்டிகிட்டு இருக்கோம், சரியா? கையில் ஜலத்தை முக்கி நல்லா உருட்டிக்கோங்க. ஜலத்தை தொட்டு லேசாக உருட்டினா உருட்டை வரும். ரொம்ப ஜலம் கொட்டிடக்கூடாது. பருப்பு கொஞ்சம் நல்லா நல்லா கொஞ்சம் ரெண்டு கட்டானாவே இருக்கலாம். இன்னுமே பருப்பாக அரைக்கலாம். ஆக்சுவலி யாருக்கும் பல்லு சரியில்லைங்கிறதுனால கொஞ்சம் அரைச்சிருக்கு. ம் போட்டு மெதுவாக இது பண்ணுங்கோ. நீ வாயில தான் வடை சுடுவேன்னு நினச்சேன், நீ வடை கூட சுடுவியா அப்படின்னு கேட்காதீங்க. பாருங்க, பண்ணி பாருங்க, பிரமாதமாக இருக்கும். ஒரு பங்கு உளுத்தம்பருப்புக்கு பாதி பாதின்னு போட்டு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். ரெண்டு மூணு நாள்னா கூட கெட்டு போகாது, பிரமாதமாக இருக்கும். நிதானமாக வைங்கோ, அடுப்பு சின்னதாகவே இருக்கட்டும். நல்லா கரகர மொறு மொறுன்னு பண்ணு உப்பு காரம் எல்லாத்தையும் போட்டு பண்ணால் நல்லா எல்லாமே போயிட போகிறது. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. கார்த்திகை வடைனா கார்த்திகை தான் பண்ணணுங்கிறதுல இது நம்ம குத்து மதிப்பாக மசால் வடையை தான் இப்படி சொல்கிறோம். கார்த்திகை மாதமும் இப்படி தான் தட்டுவோம். ஆனால் எங்கள் மாமியார் என்ன சொல்லுவாள்னா, இன்னும் மெல்லிசாக தட்டலாம் அப்படின்னு சொல்லுவாள். எனக்கு வரமாட்டேங்குது, இப்படி குண்டு குண்டாக தான் வருது. இன்னும் மெல்லிசாக இன்னும் கொஞ்சம் பெருசாக தட்டலாம்பா, எனக்கு வரமாட்டேங்கிறது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்ணா பின்னான்னு கமெண்ட் போடாமல் சூப்பராக கமெண்ட் போடுங்க. See you soon, bye. பாருங்க, சூப்பராக இருக்கா? பார்க்கவே சூப்பராக இருக்கா? சாப்பிட்டா அதை விட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. டங்குன்னு சத்தம் கேட்கும் நன்னா.